இந்த இருபத்தி ஆறு நாட்கள் மகர ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சுக்கிர பகவான் ஐந்தாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதி, கோண கேந்திரத்துக்கு அதிபதி, ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு செல்கின்றார். பொதுவாக ஆறில் சுக்கிரன் அமர்வது யோகம் அல்ல, பல விஷயங்களிலே பிரச்சனைகளைத்தான் கொடுப்பார். ஆறில் சுக்கிரன் அமர்கின்ற பொழுது ராசிக்கு பனிரெண்டாம் இடம் தனுசு ராசியிலே ஒரு கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த இருபத்தி ஆறு நாட்களிலே சந்திரனை தவிர்த்து வேறு எந்த கிரகமும் இருக்க மாட்டார்கள். ஆகையால் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிரனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்துக்குரியவர் பத்துக்குரியவர் ஆறில் போய் அமர்கின்றார். பத்தாம் இடம் ஜீவனாஸ்தானம். அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் ஆறில் அமர்வதும் பகை கொண்ட சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறுகிறார். சுக்கிரனுக்கு ஜென்மப்பகை குரு பகவான். உங்களுக்கோ அவர் யோகாதிபதி சுக்கிரன். உங்களுக்கு முந்தைய சமயத்தில் மூன்றாம் இடத்தில் யோகமாக அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவானும் வக்ரமாக இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு மற்றொரு யோகாதிபதியான புதனும் வக்ரமாக இருக்கின்றார். இவற்றிலே உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பகை கொண்டவர் சூரியன் உங்கள் ராசியை பார்ப்பார் என்று உங்களுக்கு பகை கொண்டவர்கள் சூழக்கூடிய, பகை கொண்டவர்கள் எங்களுக்கு எதிராக சதி வலைகளை பின்னக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் இருக்கும். உறவுகளிடம் பிரச்சனைகள் இருக்கும். சில சமயங்களிலே உங்கள் மனநிலையிலே குழப்பங்கள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம் ரணருண சத்ருஸ்தானம். எதிரிகளுடைய ஆதிக்கம் கொஞ்சம் இருக்க அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய நிலை. அவற்றினாலும் மனதிலே ஒரு குழப்பம், ஒரு விதமான பயம், இவையெல்லாம் உங்களுக்கு யோகாதிபதியாக சுக்கிரன் உங்களுக்கு குருவோடு சேர்க்கை பெறுவதனாலும் ஆறிலே இருப்பதனாலும் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆகையால் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு செயலிலும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. ஆனாலும் ஒரு விதிக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கின்றது. உங்கள் ராசிக்கு ஐந்துக்குரியவர் ஆறுக்கு செல்கின்றார். அதே சமயத்தில் அவர் உங்களுக்கு குருவோடையும் சேர்க்கப் பெறுகிறார். ஆனாலும் அந்த இடத்தில் குரு, அது புதனுக்கு வீடு, அதாவது புதனுடைய வீட்டில் அவர் போய் அமர்கிறார். ஆறாம் இடம் என்பது பொது பலனாக சுக்கிரனுக்கு சாதகம் இல்லை என்றாலும் அந்த ஆறாம் இடம் புதனுடைய வீடாக இருப்பதனால், புதன் வீடு கொடுத்தவன் நட்புக்குரியவன் என்பதனால் உங்களுக்கு பெரிய அளவிலே பாதிப்புகள் இருக்காது. ஆகையால் நீங்கள் எவற்றில் கவனமாக பார்க்க வேண்டும் இருக்க வேண்டும் என்றால் பொது பலனாக எவற்றையும் யாரையும் நம்பக்கூடாது. ஏனென்றால் ஆறாம் இடம் சத்ருஸ்தானம். அவ்விடத்தில் அவர் அமர்வதனால் எதிரிகளுடைய ஆதிக்கம் இருக்கும் என்பதனால் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் முன்யோசனையுடன் செயல்படுவது நல்லது. செயல்களிலே கவனமாக இருக்க வேண்டும், அதுதான் மிக முக்கியம். அவ்வாறு நீங்கள் கவனமாக நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகளைத்தான் பெறுவீர்கள். சனி மூன்றிலே அவர் வக்ரமாக இருப்ப எழுச்சியான முயற்சிகளை எடுப்பீர்கள், வேகமாக முயற்சிகள் எடுப்பீர்கள். இருப்பினும் பொது பலனாக மற்றவரை நம்புவதை விட நீங்களே உங்கள் காரியத்தில் முழு ஈடுபாட்டை காட்ட வேண்டும் என்பதே மிக மிக முக்கியம்.
ஆகையால் துறை ரீதியாக தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இவ்வாறு பார்க்கின்றோம். தொழில் வியாபாரம் துறை ரீதியாக தொழில் வியாபாரம் எப்படி இருக்கிறது பார்க்கின்றோம். கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய போட்டிகள் இருக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் பொறாமையாக உங்களுக்கு எதிராக சில சதி வேலைகளை செய்வார்கள். தொழில் போட்டி, வியாபார போட்டி என்பது இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இந்த காரணத்தை பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஊழியர்கள், மேனேஜர்கள் போன்றவர்கள் யாரை நம்பியாவது நீங்கள் பணம் கொடுக்கக்கூடிய பொறுப்பில் யாராவது இருக்கிறார்கள் அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் மேனேஜர்களே பல கோடியை ஆட்டு போட்டு போயிடுறாங்க, பல கோடி ஆட்டையை போட்டுடுறாங்க. ஏனென்றால் இப்போ யாரை நம்பியும் செயல்பட முடியவில்லை. எல்லோரும் ஒரு விதமான கம்ப்யூட்டர்லேயே நம்மளுடைய ஒரு சைபர்லேயே நம்மளுடைய பணத்தை அடிக்கின்றார்கள். அதனால் இந்த தருணங்களை தொழில் வியாபாரத்தில் பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த இருபத்தி ஆறு நாட்கள், குறிப்பாக உங்களுடைய ஊழியர்களிடம். ஆகையால் துறை ரீதியாக எச்சரிக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் உத்தியோகம், உத்தியோகத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்கள் எச்சரிக்கையாக பழக வேண்டும். நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் சக சகஜமாக பழகாதீர்கள். சகஜமாக பழகின்ற போது கவனமாக பழகுங்கள். வார்த்தையிலே கவனம் தேவை. நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் அவர்கள் வேறுவிதமாக உங்களை பற்றி திரித்து கூறுவார்கள். நீங்கள் சாதாரணமாக ஒரு சொல்கின்ற வார்த்தையை கூட அவர்கள் வேறு விதமாக எடுத்துக்கொள்வார்கள் என்பதனால் ஆண்களாக பெண்களாக பெண்களுக்கு பொறுத்தவரை உத்தியோகத்தில் இருக்கின்றவர்கள் ஆண்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகையால் கவனம் தேவை. கலைத்துறை கலைத்துறையை பொறுத்தவரை இது ஒரு சாதகமற்ற காலம். இந்த இந்த நேரத்தில் படங்களை வெளியிடுவதிலே சில தடைகளை சந்திப்பீர்கள். அந்த தருணத்தில் உங்களுடைய முயற்சியிலும் சில சாதகமற்ற நிலைகள் இருக்கும். ஆகையால் படைப்பில் வெளியிலே சில பிரச்சனைகளும் கொஞ்சம் இழப்புகளும் இருக்கக்கூடிய காரணமாக இந்த தருணங்கள் அமையும். அரசியல் கவனம் வேண்டும். அரசியலை பொறுத்தவரை இந்த தருணங்களை எச்சரிக்கையும் நிதானமும் இருக்க வேண்டும். குறிப்பாக அரசியல் தலைவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது பெண்களால் பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கின்றது. மிக மிக எச்சரிக்கை தேவை. துறை ரீதியாக கலைத்துறையும் பார்த்தோம், அரசியலையும் பார்த்தோம். அப்பொழுது பார்க்கணும் காதல். காதலித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களை பொறுத்தவரை காதலித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு காதலிலே பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுக்கிரன் குருவும் ஆறிலே போய் சேர்ந்திருக்கிறது. அவங்க வேறு சுக்கிரன் குருவா ஆறில் இருந்தாலே பிரச்சனை, இதில் குரு வேற அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கார். ஆகையால் காதலை பொறுத்தவரை கவனம், நிதானம், வார்த்தையிலே சில விஷயங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய தருணமாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு அமையும். காதலை வெளிப்படுத்தலாமா? இந்த தருணங்களில் காதலை வெளிப்படுத்துவது சாதகம் இல்லை. இது பொதுவாக பலன்தான். ஜோதிட ரீதியாக காதலை வெளிப்படுத்துவது உங்கள் விருப்பம். ஜோதிட ரீதியாக கோள்களின் கோலாட்டத்தில் இப்பொழுது சுக்கிரன் சாதகமற்ற நிலையில் இருக்க காதலை வெளிப்படுத்துவதில் இந்த தருணங்களிலே நீங்கள் காதலை வெளிப்படுத்த தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா சில பிரச்சனைகள் தான் வரும். மாணவ கண்மணிகள் என்று பார்க்கும்போது கவனமாக இருங்கள். படிப்பிலே கடிப்பிலே ஆர்வம் குறையும். ஆக இந்த ஆர்வத்தை குறையாமல் நீங்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்பது நல்லது. இதுவரை நாம் மகர ராசிக்கு சுக்கிர பேச்சு பலனை பார்த்தோம். இது ஒரு பொது பலன். ஆனால் சுக்கிரன் ஆறிலே அமர்வது யோகம் அல்ல. அந்த தருணங்களில் எவை கவனமாக எச்சரிக்கையாக இருப்பதை கண்டும் அவற்றில் கவனமாக இருந்தால் எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லை. நலம் பெறுக, வளம் பெறுக.